ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஓம் திருமுருகப் பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் பதினெண் சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இரண்டு காட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு அகத்திய பெருமானிடம் வேண்டுகின்றேன். நேற்றைய தினம் எனது மூத்த மகன் கனவில் சிவமகா வாலை சித்தர் காட்சி கொடுத்து அம்மை அன்னை அவர்கள் அவனுக்கு திருநாமம் இட்டது போல் ஒரு கனவை கண்டான் அதிகாலையில். அதற்கு சபையில் விளக்கம் கேட்டிருந்தான்.
திருநாமமா?
திருநா நாமம் போட்டுற மாதிரி அம்மா வந்து நாமம் விடுறாங்க, நீங்கள் ஒன்றா நிற்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு கனவு பெரிய மகன் கண்டான்.
ம்
அதுக்கான விளக்கம் கேட்டிருந்தான். இன்று தவம் நிகழ்த்தும் போது, தவம் முடியும் போது எனக்கு வேங்கடப்பெருமான் திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய அந்த சொர்ண ஒரு நிலையை காட்சியாக கண்டேன்.
ம் ம்
இந்த இருவருக்கும் ஒரு விளக்கம் கேட்டு தாழ் பணிந்து நிற்கின்றேன்.
ம் ம் ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
உயர்மகா ஆற்றல் கொண்ட சபை இதுவென்று தன் அகம் குடியிருக்கும் அகத்தியன் தலமதிலிருந்தும் பேராற்றலாய் சபை நாடி என் நாமம் கொண்ட தலமதிலிருந்தும் அற்புதமாக சபைதனை நாடி வந்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
தன்னையும் தன் இல்லத்தையும் சபைக்கு தாரை வார்த்து தன்னருள் மைந்தனுக்கு அற்புத ஆதிகைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றல் தன்னை சிவசித்த மகா சபை ஆசானிடமிருந்து பெற்று ஏற்றமுடன் வளம் வருகின்ற இல்லத்திற்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் தன்னுடைய மூத்த மகவின் கண்ட அத்தகைய சயனகால காட்சி என்பது பூவுலகில் வளம் வருகின்ற மானிடன், பூவுலகில் கலியுகத்தில் வளம் வருகின்ற மானிடன் எப்பொழுது தன் வயதுக்கு மீறிய தன் வயதுக்கு குறைய தன்னோடு இணைநிலையாய் வாழ்கின்ற மானிடனை உயர் நிலையாய் ஏற்றுக்கொள்கின்றானோ அவன்தான் அவனுக்கு இறை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு இறை கொடுத்த ஆசி, இறையின் துணை கொடுத்த ஆசி ஏற்றமுடன் எம் சபையில் இருக்கின்ற அற்புதமான ஏகாதசி பெருவிழாவின் ஆசிதனை முன்னோட்டமாக திருநாமம் இட்டாள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாசிதனை பெற்ற சீடன் அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது அந்நாமம் என்றும் அழியாது, என் நாமம் என்றும் குறையாது, சித்தநாமம் என்றும் அற்புதமாக அவனுக்குள் ஊர்ந்திருக்க அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றமுடன் நீ கண்ட காட்சி பூவுலக வைகுண்டத்தில் ஜொலிக்கின்ற பரந்தாமன் மகாவிஷ்ணுவாக ஜொலித்ததை கண்டாய் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
சொர்ண நிலை கொண்ட ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத சபையில் சொர்ண நிலையாய் காட்சி கொடுத்தவன் பிரபஞ்ச திவ்ய தேச நாயகனாக உன் கண்ணில் செறிந்தான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வினா தொடுத்து விடைபெற்ற சீடனே, விடைபெறா நிலைதனில் சபைதனில் அமர்ந்திருக்க சூட்சமமாய் என்று அகத்தியன் வாழ்த்து கூறி அமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.